நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். நன்மை பெருகு அருள் நெறியே வந்து அணைந்து நல்லூரின் மன்னும் திருத்தொண்டனார் வணங்கி மகிழ்ந்து எழும் பொழுதில் உன்னுடைய நினைப்பு அதனை முடிக்கின்றோம் என்று அவர்தம் சென்னிமிசை பாதமலர் சூட்டினான் சிவபெருமான். சிவபெருமானால் தடுத்தாட்கொள்ளப்பெற்ற திருநாவுக்கரசு சுவாமிகள் திருவதிகையில் பல நாட்கள் தங்கியிருந்து பெருமானை திருநீரிசை, திருக்குறுந்தொகை, திருவிருத்தம், திரு தாண்டகம் ஆகிய பல்வேறு பாடல்களால், பாடல் வகைகளால் துதித்தவாறு பணி செய்திருந்தார், உழவாரத்தொண்டு செய்திருந்தார். பின்னர் தனக்கு இந்த சமணத்தை சார்ந்ததால் ஏற்பட்ட ஒரு அபவாதம் ஏற்பட்டு விட்டதே, இதை நீக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தூங்கானை மாடம் என்ற பெண்ணாகடம் என்று தற்போது வழங்கக்கூடிய தூங்கானை மாடத்தில் பெருமானை விண்ணப்பிக்க சிவபூதங்கள் அவரிடத்தில் வந்து தோளில் சூலக்குறியும் ரிஷபக்குறியும் பொறித்தன என்று நமக்கு பெரிய புராணம் காட்டுகின்றது. அதனைத் தொடர்ந்து தில்லை முதலான பல தலங்களை எல்லாம் தரிசித்துவிட்டு பதிகங்கள் பாடி உழவார தொண்டாற்றி திரு சத்திமுற்றம் என்ற தலத்தை வந்து அடைந்து கோவாய் முடுகி அடுதிரல் கூற்றம் வந்து குமைப்பதன் முன் என்ற பதிகத்தை பாடுகிறார். உன்னுடைய பூவாறு அடிச்சுவடு என்மேல் பொறித்து வை, உன்னுடைய பாதமலர்களை என்னுடைய சிரத்தில் பொறித்து வைப்பாயாக. நீ அப்படி செய்யாவிட்டால் என்ன ஆகும்? போக விடில் மூவா முழுப்பழி மூலம் கண்டாய், உனக்குத்தான் பழி ஏற்படும். தன்னை அடைக்கலமாக வந்தவனை பெருமான் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று இந்த உலகம் உன்னையே பழிக்கும். ஆதலால் ஐயனே அடியேனே தேவரீர் ஏற்றுக்கொள்ள வேண்டும், தங்களுடைய திருவடிகள் அடியேனுடைய சிரத்தின் மீது வைத்தருள வேண்டும் என்று விண்ணப்பிக்கிறார். நல்லூரில் இருப்போம் வா என்று பெருமான் அழைக்க திருநல்லூருக்கு வந்தார். அப்பொழுதுதான் இந்த இப்பொழுது நாம் விண்ணப்பம் செய்த அந்த பாடல் பெரிய புராணத்தில் காணப்படுகிறது. அந்த திருத்தொண்டனார் வணங்கி எழும்பொழுதில் உன்னுடைய நினைப்பதனை முடிக்கின்றோம் என்று, உன்னுடைய நினைப்பு இதுதானே, திருவடி தீட்சை பெறணுங்கிற ஒன்று தானே உனக்கு, அதை பண்ணி வச்சிடுறேன் அப்படிங்கிறாராம் சுவாமி. அவர் தம் சென்னிமிசை பாதமலர் சூட்டினான் சிவபெருமான். பாதமலர்களால் அவனுடைய திருநாவுக்கரசு சுவாமியுடைய சிரத்தில் திருவடி தீட்சை செய்து வைத்தான் பெருமான் என்று பெரிய புராணம் கூறுகிறது. அதை முதற்கண்ணாக வைத்து இந்த திருநாவுக்கரசு தேவர் திரு ஏகாதசி மாலையை நாம் தொடர்ந்து சிந்திப்போமாக. நம்பியாண்டார் நம்பிகள் முன்னரே பல தடவைகள் சொல்லியிருக்கிறார். அது திருஞான சம்பந்தரே ஆகட்டும், திருநாவுக்கரசரே ஆகட்டும், இந்த ஞானாசிரியர்களை துதிப்பதே பெரிய செல்வத்தை நமக்கு தரவல்லது. நீங்காத செல்வமாகிய முத்தி இன்பத்தை தரவல்லதும் அவ்வந்த பெருமான் அந்த இருவர் ஞானிகளுடைய பாத தாமரைகளே இறைவனை காட்டவல்லன என்பதை பல இடங்களில் கூற கேட்டிருக்கிறோம். அதுவே செல்வம், அதுவே சம்பத், சிவசம்பத் என்கிறார். இந்த பாடல் அப்படித்தான் தூங்குகிறார். சிவ சம்பந்தத்திடை தவம் செய்து திரியும் பக்தியில் சிறந்தவர் திலகன். சிவபக்தியே சிறந்த செல்வம், சிவ கைங்கரியமே சிறந்த செல்வம், சிவனுடைய கழல்களை பரவுவதே செல்வம், சிவனுடைய ஐந்தெழுத்தே மாபெரும் செல்வம், சிவபூஜைக்கு மேலாக எதுவுமே இல்லை என்றெல்லாம் பெரியோர்கள் கூற கேட்டிருக்கிறோம். ஐந்தெழுத்தை ஓதுவதைப் போல எந்த ஒரு நற்பயன் விளைவிக்கக்கூடியது இருக்க முடியும்? ஆகவே அதுவே பெரிய சம்பத்து, அதுவே பெரிய ஐஸ்வர்யம் தரவல்லது. திருவே என் செல்வமே என்று பெருமானையே அப்பர் பெருமான் அழைக்கிறார். அப்படிப்பட்ட பெருமானுடைய கழல்களை செல்வன் கழல் ஏத்தும் செல்வம் செல்வமே என்று சொல்வது போல அவனுடைய திருவடிகளை வணங்குவதே செல்வம், அவனுடைய அடியார்களுடைய திருவடிகளை வணங்குவதே செல்வம் தரவல்லது. செல்வம் என்றால் ஏதோ இன்று இருந்து நாளைக்கு மறைய போகக்கூடிய செல்வம் அல்ல, நீங்காத செல்வம். இது நம்மை விட்டு ஒரு காலம் மறையாத செல்வம், அது முக்தி செல்வம் என்று வழங்கப்படும். அதை தரவல்லது இந்த திருவடிகள் என்று தவம் செய்பவர்களுக்கே அது கிட்டும். இந்த சிவசம்பத்து யாருக்கு கிட்டும்? சிறிதளவாவது தவம் செய்திருக்க வேண்டும். தவமே புரியாமல் புறவேடத்தினால் ஆகப்போவது எதுவும் இல்லை. புறவேடம் வேண்டியதுதான், அதற்காக வேண்டாம் என்று யாருமே சொல்லவில்லை. அந்த புற அடையாளங்களோடு இந்த தவம், சிவத்தை மேவுதல் தானே தவத்திற்கு அழகு. அந்த பெருமானை நீங்களாக வேறு எந்த தவம் செய்தாலும் என்ன பலன்? இவற்றையெல்லாம் நமக்கு ஞான நூல்கள் பல முறை எடுத்துக் கூறியிருக்கின்றன. பக்தியில் சிறந்தவர்களுக்கு முக்தி, ஞானம் அவையெல்லாம் கிடைப்பது எளிதாகி விடுகிறது. பக்தியே வராதவர்களுக்கு எப்படி இதெல்லாம் கிடைக்கும்? பக்தியும் ஞானமும் என்று அந்த படிப்படி நிலைகள் முக்திக்கு வித்தாக விளங்கக்கூடிய நிலைகள் என்றெல்லாம் நமக்கு திருமுறைகளும் பிற ஞான நூல்களும் நமக்கு எடுத்துரைக்கின்றன. அந்த பக்தியில் சிறந்தவர்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கு சிவசம்பந்தம் எளிதாக கிடைத்துவிடும். திலகன், திலகம் போன்றவன், கற்ற சிஷ்டன், சிஷ்டன் என்பது சிட்டன் என்று வரும். வெந்து ஒளிர் திகழும் பைம்பொடி தவண்டு அணி, அதாவது இந்த திருநீற்றை அணிவதற்கு நாம் எந்த காலத்திலும் அதை ஒரு மறவாமல் முறையாக இட்டுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் பெரியவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அதில் எந்த விதமான தயக்கமே காட்ட வேண்டிய அவசியமே இல்லை. அது வியர்வையினால் அழிவது என்பது வேறு, நாம அழித்து கொண்டு வெளியே செல்வது இதெல்லாம் செய்யவே கூடாது. வியர்வையினால் அழியலாம், மீண்டும் அதை நாம் இட்டுக்கொள்ள வேண்டும். அதற்காக தான் இந்த திருநீற்று பையை கையோடு வைத்திருப்பார்கள் அந்த காலத்தில் பெரியவர்கள். அதிலிருந்து விபூதி நெற்றியில் இல்லாவிட்டால் மீண்டும் இட்டுக்கொள்வதற்காக. அது ஒரு கவச்சம், நம்மை கவச்சமாக இருந்து காப்பாற்றும் சிவ கவச்சமே அதுதான். அதை தரிப்பதனால் என்னென்ன பலன்கள் வரும் என்பதை ஞானசம்பந்தர் ஒரு பதிகமாகவே நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறார், திருநீற்று பதிகம். அதை மனதில் கொண்டு இந்த சிவகவசத்தை அணிந்து அரண்கழல் கருதும் சித்தனில் கவன்றியல் கரணம் கட்டுதற்கு அடுத்து உள கடகம் நற்கவந்தியன்.
அதில் முதலில் விருப்பம் இருக்க வேண்டும். திருநீறு அணிவதில் ஒரு விருப்பம் இருக்க வேண்டும். ருத்ராட்சம் அணிவதில் விருப்பம் இருக்க வேண்டும். ஏதோ சொல்லிவிட்டார்களே என்பதற்காக அணிவதை காட்டிலும் மனம் பூர்வமாக செய்யக்கூடிய எந்த காரியத்திலும் பலன் அதிகம். சித்தத்தை ஒருப்படுத்துவதற்கும் அது துணை புரியும். நம்மை உடலையும் சுத்தமாக்கும். சுத்தம் அதாவது நீர் என்று அந்த புறத்தையும் தூய்மைப்படுத்தி அகத்தையும் தூய்மைப்படுத்துவதற்கு முக்கியமான ஒரு சாதனம் திருநீர். இதை இதுகாரும் அதனுடைய பெருமையை உணராத யாராவது இருந்தால் அவர்கள் இதை உணர்ந்த பின்பாவது அதை அனுசரிக்க வேண்டுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வாழ்க்கை மனம் போன போக்கில் செல்கிறது. அந்த பொறிகள், ஐம்பொறிகளை கட்டுவதற்கு என்ன செய்வது? அதற்கு இது போன்ற உபாயங்களை எல்லாம் நமக்கு ஞானாசிரியர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அன்பினால் விம்மி விம்மி அழும்படியாக, கரைந்து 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 நம்முடைய மனம் உருகும்படியாக பதிகங்கள் ஏராளமாக அருளியிருக்கிறார்கள் ஞானாசிரியர்கள். அவசம் புத்தியில் கசிந்து கொடு அழு கண்டத்து அசத்து வைத்து அளித்தனன் என்கிறார். இந்த அதுவே பெரிய சத்து, அதுவே பெரிய சம்பத்தும் அதுவே. அந்த சம்பத்தை நாம் எப்படி பயன்படுத்தி கொள்ள வேண்டும்? அந்த நமது கண்டத்தில் அதை இருத்தி கொண்டு அதை பாடும் பொழுது அழுது அழுது கசிந்து உருக வேண்டும் என்பது இதனுடைய வெளிப்படையான ஒரு கருத்து. அங்கு இந்த திருப்பதிகங்களை தன் குரலில் வைத்து அவர் வெளிப்படுத்தினார். அப்பர் பெருமான் அனகன் என்கிறார், பாவமே அற்றவர். அரசு என்கிறார், அரசு எங்களுக்கு ஓர் பற்று. அதாவது இந்த அரசு என்பது ஆளுடைய அரசு, திருநாவுக்கரசு என்பது பொருள். அவரே ஓர் பற்று, நமக்கு ஒப்பற்ற பற்று அவர்தான். பற்றுக பற்றற்றான் பற்றினை, பற்று இல்லாத நாவரசருடைய திருவடிகளை நாம் பற்றினால் நமக்கு சிவலோகம் எளிதாக கிட்டிவிடும்.
அந்த வஞ்சனை போன்ற குற்றங்கள் விலகிவிடும். அதைத்தான் படிறு இன்றி என்கிறார். படிறு என்பது இங்கு வஞ்சனை என்று பொருள்படும். அதோடல்லாமல் பசு பந்தம் இவையெல்லாம், இந்த பசுக்களை, இந்த பந்தங்கள், மாயைகள் இவையெல்லாம் நம்மை ஆழ்குழிப்பட்டு அழுந்த செய்யக்கூடிய ஒரு கருவிகள். அனகன் குற்றமற்ற பண்டிதன், இவரை காட்டிலும் பண்டிதன் என்று யாரை சொல்வது? பண்டிதன் அரசு எங்கட்கு ஓர் பற்று வந்து அரு பவ சங்கை பதை பரம்சுடர் படிரின்றி தன்னை தொடர்ந்தவர் பசுபந்தத்தினை பரிந்து அடு பரிசு ஒன்று அப்பணிக்கும் நன்றுமே என்கிறார். அதாவது இந்த பந்தபாசம் அறுக்கவல்ல உபாயம் இது. புறச்சாதனங்கள் மட்டுமல்லாமல் அகத்தில் அந்த பெருமானை இருத்தி அவரது பதிகங்களை ஓதினால் நமக்கு அவருடைய திருவாயிலிருந்து வெளிப்பட்ட பதிகங்கள் அவையெல்லாம் மனம் கசிந்து வெளிப்பட்ட பதிகங்கள். நாம் மெலோடியாக பாடுவது போன்றது அல்ல. இருந்தாலும் மனத்தை செப்பனிட வேண்டும் முதலில். அதற்கு ஒரே உபாயம் அந்த பதிகங்களை ஓதுவதால் இந்த மாசுபட்ட மனமானது மாசற்ற மனமாக ஆகிவிடும் என்பதுதான் அதனுடைய பொருள். அவருடைய அருள் அத்தன்மையது. அந்த பரஞ்சுடர் படிரின்றி தன்னை தொடர்ந்தவருடைய பசு பாசத்தினை, பசு பந்தத்தினை பரிந்து அடு, அதுதான் நமக்கு அவர் தரும் பரிசு. அவருடைய கழல்கள் தரும் பரிசு, அவருடைய பதிகங்கள் தரும் பரிசு. அப்படி எதையுமே எதிர்பாராமல் இறைவன் திருவடி ஒன்றே நமக்கு துணை என்று இருந்தவர் அவருடைய திருவாயினால் வெளிப்பட்டவருடைய அந்த திருப்பதியங்களை ஓதுவதைக் காட்டிலும் உயர்வு தரக்கூடியது எது இருக்க முடியும் என்பதுதான் நம்பியாண்டார் நம்பிகள் இங்கு காட்டுகின்றார். நிறைவாக ஆசிரிய விருத்தத்தில் ஒரு பாடலை இங்கு நமக்கு அருள் செய்துள்ளார் நம்பிகள். நன்றும் ஆதரம் நாவினுக்கு அரசை அடி நளினம் வைத்து உய்யினல்லால் ஒன்றும் ஆவது கண்டிலம். திருநாவுக்கரசருடைய திருவடிகளை நாம் வைத்து மனத்தில் வைத்து உய்ய வேண்டும். அப்படி உய்யாவிட்டால் எதுவும் ஆவதில்லை, ஒன்றும் ஆவது கண்டிலம்.
உபாயம் மற்ற உள்ளன வேண்டோமால், இதை தவிர என்ன உபாயம் இருக்க முடியும்? அப்படி யாராவது ஏதாவது உபாயம் ஏதாவது இருக்கிறது என்றால் சொல்லிவிட்டு போகட்டுமே. அதை பற்றி நாம் எதுவும் சிந்திக்கப் போவது இல்லை. நமக்கு மேலான ஒரு வழி கிடைத்து விட்டது. எதற்கு கீழ் நோக்கி மீண்டும் நம்முடைய பார்வையை செலுத்த வேண்டும்? தேவையற்றது. என்றும் ஆதியும் அந்தமும் இல்லதோர் இக பரத்திடைப்பட்டு பொன்றுவார் புகும் சூழலில் புகேம். மற்றவர்களெல்லாம் இந்த இகபர சௌபாகியங்களுக்காக அலைபவர்கள். அது போன்ற வாழ்க்கை தான் நமக்கு தேவை. அது உலகாயுத மதம் போன்றது. இந்த வாழ்க்கையை அனுபவித்துவிட்டு பிறகு என்ன, எப்படி போனால் என்ன, நாம் வாழ்ந்தால் என்ன, வாழாவிட்டால் என்ன என்று இருப்பவர்கள் அவர்கள். அதற்காக ஐம்பொறி பொறிகளுக்கே தீனி போட்டுக் கொண்டிருப்பவர்கள் அவர்கள். அதிலும் கண்ணுக்கு அதிகமான தீனியை போடுவார்களோ என்னவோ தெரியவில்லை, பார்க்கும் இடங்களெல்லாம் பார்ப்பதையெல்லாம் விருப்பப்படுவார்கள். அது விருப்பத்தின் உச்சியை கொண்டு விடுகிறது, உச்சிக்கே கொண்டு விடுகிறது. அதை வென்று ஜிதேந்திரியனாக தெரிய வேண்டும், எல்லா இந்திரியங்களையும் வென்றவனாக தெரிய வேண்டும் என்றால் அதற்கு சிறிது தவம் செய்ய வேண்டும், சிறிது ஞானிகளுடைய அருளுரைகளை எல்லாம் ஓத வேண்டும், சிவபெருமானை பூஜிக்க வேண்டும், சிவநாமங்களை ஓத வேண்டும். இப்படி ஒரு வாழ்க்கையை நாம் ஏற்றுக்கொண்டால், அதை பின்பற்றினால் நமக்கு இந்த இகபர சௌபாகியங்களை பற்றி நமக்கு அதிக கவலைப்பட மாட்டோம். பெருமான் நம்மை கைவிட மாட்டான். மறுமையே நமக்கு இல்லை என்றபடி பரலோகத்தையே நம்மை வைத்து விடுவான். இகலோகத்தில் நமக்கு வேலை இல்லை என்று சென்று அடைவார் சிவன் கழற்கே என்பார்கள். அதுபோல சிவனுடைய திருவடிகளை சென்று அடையலாம், மீண்டு வாரா வழி அருள்பவன் என்று சொல்கிறார்களே, அதே போல பொன்றுவார் புகும் சூழலில் புகேம். அப்படிப்பட்டவர்கள் மீதி இருக்கிறார்களே, அவர்கள் இந்த ஐம்புலன்களுக்கு அடிமையாகி திரிவார்கள். அவர்கள் பக்கமே நாங்கள் செல்ல மாட்டோம். புகில் பொறியில் ஐம்புலனோடே, இந்த ஐம்புலன்கள் அவர்களைத்தான் ஆட்டி படைக்கும், நம்மிடத்து வராது. ஏனென்றால் நாம் திருநாவுக்கரசருடைய திருவடிகளை மனத்தின் கண் வைத்து உய்ந்து விட்டோம். இனிமேல் நமக்கு அவமே ஏற்படாது, சிவமே தான் நமக்கு சித்திக்கும் என்று மிக தெளிவாக இந்த திருநாவுக்கரசு தேவர் திருஏகாதச மாலையை பூர்த்தி செய்கின்றார் நம்முடைய நம்பியாண்டார் நம்பிகள். இது நமக்கு ஒரு உயர்ந்த பாடத்தை நமக்கு இந்த ஏகாதச மாலை தந்தருளுகிறது.
நமக்கு ஆதாரமாக திகழ்வதே இறைவனும் இறைவனுடைய அடியார்களுடைய திருவடிகளும் தான். அதை விட்டுவிட்டு எங்கெங்கோ சென்று அலைந்து திரிந்து பொருள் ஈட்டி ஐம்புலன்களுக்கு அடிமையாகி வாழ்க்கையை நாசமாக ஆக்கிக் கொள்கிறோமே, இதிலிருந்து நாம் திருந்த வேண்டும் என்ற உயர்ந்த ஒரு போதனை இந்த ஏகாதசி மாலையில் காண கிடைக்கிறது. பிறவியை கடப்பதற்கான உபாயமும் நமக்கு காட்டப்படுகிறது. வேறு எந்த வழிகளையும் நாம் விரும்ப மாட்டோம் என்ற உறுதிப்பாட்டையும் கற்பு நிலையையும், ஒரு பக்தனுக்கு உண்டான ஒரு அடிப்படை தேவையான கற்பு நிலை, அந்த தன்னுடைய வழிபடு தெய்வத்தை தவிர வேறு எதையும் நான் தொழமாட்டேன் என்ற ஒரு உறுதிப்பாட்டையும் இந்த மாலை நமக்கு அருளி செய்கிறது. புலனோடு திரிந்து புலன்களுக்கு ஆளாகி திரிய மாட்டோம் என்ற ஒரு கொள்கை உடையவர்களாக நம்மை ஆக்குகிறது. இதுதான் இந்த மாலை நமக்கு என்ன பாடம் கற்றுக் கொடுக்கிறது என்பதை நமக்கு நம்பியாண்டார் நம்பிகள் மிக அழகாக இந்த 11 பாக்களை அழகான ஒரு மாலையாக கோர்த்து திருநாவுக்கரசு நாயனாருடைய திருவடிகளில் சூட்டுகின்றார். இந்த 11 பாடல்களை படிப்பதோடு நிறுத்திக் கொள்ளாமல் அவர் தந்த, அவர் காட்டிய நல்வழியையும் நாம் சிறிது சிறிதாக பின்பற்ற துவங்க வேண்டும். இன்று வரை அந்த வழிக்கே நாம் போகாதவர்களாக இருந்தாலும் இனிமேலாவது சிறிது சிறிதாக அவருடைய நற்பதிகங்களை ஓதத் துவங்க வேண்டும். எளிமையாக இருக்கும் பதிகங்களை எல்லாம் ஓதத் துவங்கினாலே கூட சற்று கடினம் போல தோன்றக்கூடிய பதிகங்களிடத்தில் நம்மை தானாகவே கொண்டு விட்டுவிடும். அதற்கு தனியாக பயிற்சி வேண்டியதே இல்லை. அதற்கு திருநாவுக்கரசருடைய திருவடிகளே துணை செய்யும். அந்த ஒரு உறுதிப்பாடு ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். நமக்கு இது வராது, இது கடினமானது, இந்த நெறியே நமக்கு ஆகாதது, இப்படியெல்லாம் நாமாகவே கற்பித்துக் கொண்டிருக்கிறோம் அல்லவா? அவற்றை எல்லாம் நீக்கிவிட்டு இந்த வழியினுடைய பெருமையையும் உயர்வையும் நாம் கற்றிருந்தவர்களிடம் கற்று நாம பாராயணம் மூலமாக நாமும் மேம்பட்டு இந்த சிவகதியை அடைதல் திண்ணமே என்று சொல்வது போல இந்த சிவநெறி செல்வர்களாக திகழ வேண்டும் முதலில். அதற்கு பிறகுதான் நாம் பக்தியில் முதிர்ந்தவர்களாகவும் ஞானத்தில் முதிர்ந்தவர்களாகவும் முக்தி வேட்கையில் விருப்பம் உள்ளவர்களாகவும் நாம் திகழ முடியும். அதற்கு சிவபெருமானுடைய அருள் துணை செய்யும். தோன்றா துணையாக இருந்து நம்மை எல்லாம், இந்த உலகையெல்லாம் பெருமான் காப்பாற்ற வேண்டும். இதைத்தான் இந்த திருமுறையை நாம் கற்றதன் பலன். இந்த திருமுறை நமக்கு அடியார்களுக்கு மாத்திரமல்ல, அனைத்து உலகுக்கும் இது ஒரு பாடத்தை கொடுக்கிறது. இந்த திருமுறையை கற்கும் அன்பர்கள், கற்றல் கேட்டல் என்று சொல்கிறார்கள் அல்லவா, கற்கும் அன்பர்களோடு நிறுத்திக் கொள்ளாமல் அவற்றை கேட்பவர்களுக்கும் அந்த புண்ணியம் சென்று சேர வேண்டும் என்று எல்லாம் வல்ல சிவபெருமானை நாம் மனம் மொழி மெய்களால் வணங்கி துதிக்கின்றோம். நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.